ஆரஞ்சு இயற்கையின் மருத்துவ கிடங்கு. ஆரஞ்சு என்பது நாம் அனைவரும் விரும்பி உண்ணும் ஒரு சுவையான பழம். ஆனால் இதன் சுவை மட்டுமல்ல, இதில் அடங்கியிருக்கும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நம் உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்பது நமக்கு தெரியுமா? ஆரஞ்சில் என்னென்ன நன்மைகள் உள்ளன? ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஆரஞ்சில் வைட்டமின் சி மிகுதியாக உள்ளது. இது நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நம்மை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இரண்டு, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆரஞ்சில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் தோல் செல்களை சேதப்படுத்தும் தீய மூலக்கூறுகளிலிருந்து பாதுகாத்து தோல் பளபளப்பாகவும் இளமையாகவும் இருக்க உதவுகிறது. மூன்று, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆரஞ்சில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. நான்கு, நீர்ச்சத்து குறைபாட்டை தீர்க்கிறது. ஆரஞ்சில் அதிகளவு நீர்ச்சத்து உள்ளதால் உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டை போக்கி உடலை புத்துணர்ச்சியாக வைக்கிறது. ஐந்து, எடையை குறைக்க உதவுகிறது. ஆரஞ்சில் கலோரி குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் எடை இழப்புக்கு உதவுகிறது. ஆறு, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஆரஞ்சில் உள்ள வைட்டமின் ஏ கண் பார்வையை மேம்படுத்தி கண் நோய்கள் வரும் அபாயத்தை குறைக்கிறது. ஏழு, செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஆரஞ்சில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறது. எட்டு, புற்றுநோயை தடுக்கிறது. ஆரஞ்சில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுத்து புற்றுநோய் வரும் அபாயத்தை குறைக்கிறது. ஒன்பது, எலும்புகளை வலுப்படுத்துகிறது. ஆரஞ்சில் உள்ள கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு முறிவு ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. பத்து, மன அழுத்தத்தை குறைக்கிறது. ஆரஞ்சில் உள்ள சில சேர்மங்கள் மன அழுத்தத்தை குறைத்து மனதை நிம்மதியாக வைக்கிறது. பதினொன்று, தசை வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கிறது. ஆரஞ்சில் உள்ள பொட்டாசியம் தசை வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. பன்னிரண்டு, இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. ஆரஞ்சில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் இரத்தத்தை சுத்திகரித்து நச்சுப் பொருட்களை வெளியேற்றுகிறது. முடிவுரை: ஆரஞ்சு என்பது நம் உடலுக்கு மிகவும் நன்மை பயக்கும் ஒரு பழம். தினமும் ஒரு ஆரஞ்சு சாப்பிடுவதன் மூலம் நம் உடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் எந்த ஒரு உணவையும் அதிகமாக சாப்பிடுவது நல்லதல்ல. எனவே மிதமாக ஆரஞ்சு சாப்பிடுவது நல்லது.